எத்தனை குடும்பம் சாகிறதுக்கு காரணம், எத்தனை பேருடைய வாழ்க்கை அழியறதுக்கு காரணம், எத்தனை பேர் பொண்டாட்டி முகத்துல முழிக்க முடியாம பெத்த அப்ப ஆத்தாள காப்பாத்த முடியாம போனதுக்கு காரணம். அவன் மட்டும் என் கையில கிடைச்சான்னா.
இயக்குனர் சேரனோட இந்த படம் ரிலீஸ் ஆகி 25 வருஷம் ஆகுது. ஜூன் 30 வந்தா 25 வருஷம். இந்த படத்துல பர்டிகுலராக அந்த சார்லி வர சீன் இருக்கு இல்லையா, பயங்கரமா இருக்கும். நடிப்புல மிரட்டியிருப்பாருன்னே சொல்லலாம். இந்த படத்தோட கோர் கண்டென்ட்டே என்ன அப்படின்னா, வெளிநாட்டு வேலைக்கு கூப்பிட்டு போறேன்னு சொல்லி ஏமாத்துற ஒரு ஏஜென்சி, அந்த ஏஜென்சியால ஏமாத்தப்பட்டவங்களோட கதை தான் இந்த படத்தோட கோர் கண்டென்ட். இந்த படத்தை பத்தி இப்போ ஏன் பேச வேண்டிய தேவை இருக்கு அப்படின்னா, இந்த மாதிரி இப்பவும் மனசாட்சியே இல்லாம ஏமாத்துற பல ஏஜென்சிஸ் வந்து இப்போ ரன் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி அந்த ஏஜென்சியால ஏமாறுறவங்களும் இப்போ கண்டினியூஸா ஏமாந்துகிட்டே இருக்காங்க. அந்த வரிசையில இப்போ ஆட் ஆயிருக்கிற ஒரு நிறுவனம் தான் take off overseas educational consultancy. கேரளாவை சேர்ந்த அந்த நிறுவனம் பல இடங்கள்ல பல ஆட்களை வெளிநாட்டுக்கு அனுப்புறோம், ஸ்டடீஸ்க்கு அனுப்புறோம், வேலைக்கு அனுப்புறோம் அப்படின்னு சொல்லி பணத்தை வாங்கி ஏமாத்திருக்கிறதா செய்திகள் வெளியாயிருக்கு. ஸோ இந்த நிறுவனம் எப்படி ஏமாத்திருக்காங்க, இந்த நிறுவனம் மீது வைக்கப்படுற குற்றச்சாட்டு என்ன, இந்த நிறுவனம் எப்படி அவங்களோட ஸ்ட்ரக்சரை வந்து பண்ணியிருக்காங்க, இன்னொன்று இந்த மாதிரி ஏமாறாம இருக்கணும் அப்படின்னா கட்டாயமா என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத டீட்டெயிலாக பார்ப்போம்.
ഞങ്ങളിത് Instagram ഇലെ ആഡ് കണ്ടിട്ടാണ് ഇങ്ങനെ കൊടുക്കുന്നത്. ഇംഗ്ലീഷ് ഡെവലപ്പ് ചെയ്യാൻ വേണ്ടിയിട്ടും ഇൻ്റർവ്യൂവിൽ എങ്ങനെ പ്രസൻറ്റ് ചെയ്യണം എന്നുള്ള ക്ലാസ് ആയിരുന്നു. ആ ക്ലാസ് അറ്റൻഡ് ചെയ്തു. അപ്പോൾ ക്ലാസ് അറ്റൻഡ് ചെയ്ത് ഗ്രാജുവലി ഒരു എക്സാം വന്നപ്പോൾ ഞങ്ങൾ കുറച്ച് പേര് തോറ്റു. അപ്പോൾ തോറ്റപ്പോൾ ഡിസപ്പോയിൻ്റ് ആയി. അപ്പം പുള്ളിക്കാരത്തിനെ പറഞ്ഞു ടെൻഷൻ ആവണ്ട, ഒരു 3000 റുപ്പീസ് തന്നാൽ നിങ്ങൾക്ക് ഇനിയും എക്സാം എഴുതാമെന്ന്.
Instagramல யூகே வேலை, ஆஸ்திரேலியா வேலை அப்படின்னு சொல்லி போஸ்ட் போடுறாங்க. அந்த போஸ்ட்டை பார்த்துட்டு அவங்க அந்த நிறுவனம் வெளியிடுது இல்லையா, அந்த ஆடை பார்த்துட்டு கால் பண்றவங்கள நேரில் வர சொல்றாங்க. இப்போ இந்த சம்பவத்தை தொடர்பாக ஏமாந்த ஒருத்தர் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. அவர் சொன்ன விஷயத்தை வச்சு நான் சொல்றேன். ஸோ அவங்க வந்து போஸ்ட்டை பார்க்குறாங்க. போஸ்ட்டை பார்த்ததுக்கப்புறம் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணுறவங்கள நேரில் வர சொல்கிறாங்க. நேரில் வந்தவங்கள்ட்ட எங்கள்கிட்ட இந்த லைசன்ஸ் இருக்குது, அந்த லைசன்ஸ் இருக்குன்னு சொல்லி ட்ரஸ்ட்டை ஏற்படுத்துகிறாங்க. அதாவது இப்போ நிறைய ஸ்கேம்ஸ் நடக்குதே, ஸோ இப்போ இதெல்லாம் நம்ப முடியுமான்னு தெரியலையே அப்படின்னு சந்தேகப்படுவாங்க இல்லையா, அவங்கள வந்து நம்ப வைக்கிறதுக்காக இதெல்லாம் இந்த லைசன்ஸு அப்படின்னு சொல்லி அவங்க நேரில் வந்ததுக்கப்புறம் ஒரு லைசன்ஸுன்னு சொல்லி சில டாக்குமெண்ட்ஸை காமிக்கிறது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ட்ரஸ்ட் வந்து பில்டப் ஆகும் இல்லையா, அதுக்காக அதை பண்ணுறாங்க. ஸோ இந்த டாக்குமெண்ட்டெல்லாம் வந்து தைரியமாக காமிக்கிறாங்களே, அப்போ உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்பியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த நிறுவனத்தோட சிஇஓன்னு சொல்லப்படுற கார்த்திகா வந்து அவங்க தன்னை ஒரு டாக்டர்னு சொன்னதாகவும் உக்ரைன்ல டாக்டரா ஒர்க் பண்ணதாகவும் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்திகளில் சொல்றாங்க. ஸோ ஒரு டாக்டர் எப்படி ஏமாத்துவாங்க அப்படின்ற ஒரு டேர்ம் இருக்கு இல்லையா, அதை தான் அப்படி, அதாவது அதை அப்படி நினைச்சுதான் நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க. பட் அதை தான் தன்னோட மூலதனமா இந்த நிறுவனம் யூஸ் பண்ணிக்கிட்டாங்க.
இப்போ இந்த நிறுவனத்தோட மெத்தட் என்ன அப்படின்னா, அதாவது இந்த நிறுவனம் எப்படி பணம் வாங்கி செயல்பட்டுருக்கு அப்படின்னா, இப்போ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இன்ஸ்டால சோஷியல் மீடியாவில் வரக்கூடிய ஆடை பார்த்து கால் பண்ணுறவங்கள நேரில் வர சொல்கிறாங்க. நேரில் வர சொல்லி ஒரு ட்ரஸ்ட்டை பில்டப் பண்ணுறாங்க. அவங்க அடுத்த கட்டத்துக்கு ப்ராசஸ் பண்ணலாம் அப்படின்னு போவாங்க இல்லையா, அவங்கள்ட்ட 25,000 கேட்குறாங்க. 25,000 வந்து ப்ராசஸிங் ஃபீஸ் அப்படின்ற மாதிரி சொல்லி வாங்கலாம். அதாவது என்ன வேணாலும் சொல்லலாம் இல்லையா, அந்த ஃபீ இந்த ஃபீன்னு சொல்லி என்ன வேணாலும் சொல்லி 25,000 வந்து ஃபர்ஸ்ட் வாங்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் 25,000 வாங்கினதுக்கப்புறம் ஜாப் யூகேல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜாபுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நீங்கள் 2 லட்ச ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ நான் சொல்றது எல்லாமே வந்து சூப்பர் மார்க்கெட்ல வேலைன்னு சொல்லி ஏமாந்தவங்க. சூப்பர் மார்க்கெட்ல வந்து கேஷியர் வேலை இருக்கு, கேஷ் கவுண்டர்ல வேலை அப்படின்னு சொல்லி கால் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அப்படி ஏமாந்த ஒரு நபர் பேட்டி கொடுத்துருக்காரு. அவருக்கு நடந்த ப்ராசஸை வச்சு நான் சொல்றேன். அவர் பேட்டி கொடுத்துருக்காரு. ஸோ 2 லட்ச ரூபாவும் கொடுக்குறாங்க. 2 லட்ச ரூபாய் கொடுத்ததுக்கப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுக்கு இங்கிலீஷ் எப்படி பேசணும், ஒரு இன்டர்வியூவும் ரிட்டன் எக்ஸாமும் இருக்கு, அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஒரு கிளாஸ் எடுப்போம். அந்த கிளாஸ் வந்து 2 மாதம் நடக்கும். அந்த 2 மாதம் நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இங்கிலீஷ் அந்த லாங்குவேஜை எப்படி டெவலப் பண்ணுறது, இப்போ யாராவது இங்கிலீஷில் கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் எப்படி பதில் சொல்லணும், யாராவது இங்கிலீஷில் பேசுனாங்கன்னா மேனேஜ் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு வந்து நாங்கள் இங்கிலீஷ் கற்று தருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த கிளாஸை ரன் பண்ணுறாங்க. ஸோ இவங்களும் அந்த ரெண்டு மாதம் அந்த கிளாஸை அட்டன் பண்ணுறாங்க. ஸோ 2 மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ரிட்டன் எக்ஸாம் வைக்கிறாங்க. அந்த ரிட்டன் எக்ஸாம் எழுதுனதுக்கப்புறம் சில பேர் பாஸ் ஆகலை, சில பேர் வந்து தேர்ச்சி பெறலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதில் இப்போ பேட்டி இப்போ நம்மள்ட்ட பேசினார் இல்லையா, நம்ம அந்த வீடியோவில் பார்த்தோம் இல்லையா, அந்த நபரும் ஒருத்தர் அவர் பதட்டமாகி, ஐயோ அப்போ நம்ம பாஸ் ஆகலையா, நமக்கு அந்த ஜாப் கிடைக்காதா, வெளிநாட்டுக்கு போக மாட்டோமா, நம்ம அமௌண்ட்டை வேற கட்டிட்டோமே 2 லட்ச ரூபாய் அப்படின்னு பல சந்தேகம் வருது, பயப்படுறார். உடனே அந்த நிறுவனம் என்ன சொல்லுது, பயப்படாதீங்க, ஒரு 3000 ரூபாய் நீங்கள் பே பண்ணீங்க அப்படின்னா அந்த எக்ஸாமை நீங்கள் மறுபடியும் எழுதலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மறுபடியும் அந்த யாரெல்லாம் ஃபெயிலு, யாரும் பாஸ் ஆகலையோ அவங்கள ஒவ்வொருத்தரையும் 3000 ரூபாய் பே பண்ண சொல்கிறாங்க. ஸோ 3000 ரூபாய் பே பண்ணி மறுபடியும் எக்ஸாம் எழுதுறாங்க. அதில் இந்த நபர் பாஸ் ஆயிடுறார். பாஸ் ஆகினதுக்கப்புறம் அகெயின் வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் இன்டர்வியூ, அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணால் அதுலேயும் வந்து சில பேர் பாஸ் ஆகலை அப்படின்ற மாதிரி வருது. மறுபடியும் அதுக்கு ஒரு பேமெண்ட். இப்படியே கிட்டத்தட்ட 6 மாதம் ஓடி இருக்கு. அதுக்கப்புறம் மெடிக்கல் டெஸ்ட் பண்ணணும், மெடிக்கல் டெஸ்ட் பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. அதுலேயும் இவர் பாஸ் ஆயிருக்காரு. பட் இது எல்லாத்துக்குமே இவங்க தான் பே பண்ணணும். இப்போ பாதிக்கப்பட்டவங்களாம் நிற்கிறாங்கல்ல, எல்லாத்துக்குமே 3000 ரூபாய் 2000 ரூபாய்னு இவங்க தான் பே பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படியே கிட்டத்தட்ட நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 6 மாதம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ரீசனாக சொல்லி விஎஃப்எஸ் வந்து ப்ராசஸ்க்கு பே பண்ணணும், இந்த ப்ராசஸ்க்கு பே பண்ணணும் அப்படின்னு சொல்லி அமௌண்ட் கேட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. ஸோ அதில் தான் ஒரு கட்டத்துக்கு மேலே கடுப்பாகி ஏமாத்துறீங்களா அப்படின்னு கேட்டால் இவங்களை திட்டுறது, நம்பிக்கை இல்லாமலா காசு கொடுக்குறீங்க, சந்தேகம் இருந்தால் இப்போவே ஸ்டாப் பண்ணலாம் எல்லாத்தையுமே, நீங்கள் வந்து ரிலீவ் ஆகிடுங்க அப்படின்னு சொல்கிறது. பட் நார்மலாக இந்த ஏஜென்சின்னு இல்லை, எல்லாருமே இப்படி ஏமாத்துற ஏஜென்சிஸ் எல்லாருமே இந்த டயலாகை சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இப்போ அந்த நபர் என்ன நினைப்பான்? ஆல்ரெடி இப்போ நிறைய கடன் ஆயிடுச்சு, நம்ம வெளிநாட்டுக்கு எப்படினாலும் போயிடுவோம், அங்கே நிறைய பணம் சம்பாதிப்போம், ஸோ பணம் சம்பாதிச்சதுக்கப்புறம் அந்த கடன்லாம் கொடுத்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி தான் கடன் வாங்கியிருப்பான், அந்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணியிருப்பான். திடீர்னு ஸ்டாப் பண்ண சொன்னான், ஸோ கட்டாயம் வந்து இதுக்கு யாருமே தயாராக வரமாட்டாங்க அப்படின்றத யோசிச்சு தான் இந்த டயலாகை ஏமாத்துற எல்லா ஏஜென்சியும் சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் யாராவது இப்படி எதுலையாவது ட்ராப்பில் சிக்கியிருக்கீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் அதுக்கப்புறமாவது அவங்கள்ட்ட ஏமாறாமல் இருங்க. ஸோ அதுக்கப்புறமும் நீங்கள் நடவடிக்கையில் இறங்கலை, கம்ப்ளைண்ட் கொடுக்கல, இல்லை வேற ஏதாவது அந்த நிறுவனத்துக்கு எதிராக கேள்வி கேட்கல அப்படின்னா இப்போ இவங்க ஏமாற்றப்பட்டிருக்காங்க இல்லையா, அதே நிலைமை தான் உங்களுக்கும் வரும். ஸோ இப்போ இந்த நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் ஸோ இப்படி சொன்னதுக்கப்புறம் கொஞ்ச நாள் சைலண்ட் ஆயிருக்காங்க. அந்த நிறுவனம் சொன்னதை எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்போ அந்த ப்ராசஸ் ஃபீ, இந்த ப்ராசஸ் ஃபீ, இதுக்கு பே பண்ணணும் அப்படின்னு திரும்ப திரும்ப அமௌண்ட்டை மட்டுமே நோக்கமாக இருந்ததுனால ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க யாராலையும் வந்து பொறுத்துக்க முடியல. ஸோ கேள்விகள் அதிகமாகுது. ஸோ அந்த நிறுவனம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்களுக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கும் இல்லையா, அந்த குரூப்பில் அட்மின் மட்டுமே மெசேஜ் பண்ணுற மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வராங்க. வேற யாரும் யார் கூடயும் பேசக்கூடாது, அந்த குரூப்பில் வந்து கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வராங்க. இதெல்லாம் மீறி வந்து கார்த்திகாக்கு ஃபோன் பண்ணால், அந்த சிஇஓ, அந்த நிறுவனத்தோட சிஇஓக்கு கால் பண்ணால், என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, எனக்கெல்லாம் மெசேஜ் பண்ணாதீங்க, இப்படிலாம் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் மேலேயே நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், என்கிட்ட அத்துமீறி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. அதுக்கான அந்த ஆடியோலாம் லீக் ஆயிருக்கு.
90 ദിവസത്തെ എഗ്രിമെന്റും കാര്യങ്ങളും വെച്ചിട്ടാണ് ചെയ്യുന്നത്. ഞാൻ നിയമപരമായിട്ട് നീങ്ങിയിട്ടുമുണ്ട്. അതെ, പറ്റിച്ച് ജീവിക്കാം. എനിക്ക് പറ്റിച്ച് ജീവിക്കാനേ അറിയുള്ളൂ. അത് എന്റെ മിടുക്ക്.
ஸோ இப்படியே போயிட்டு இருக்கும்போது தான் கிட்டத்தட்ட இதே ஜாபுக்காக 6,25,000 கிட்ட ஒருத்தர் கொடுத்துட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு வேலை கிடைக்கும். அவருக்கு ரொம்ப பயம் வந்தோடனே இந்த நிறுவனம் தொடர்பாக ரிசர்ச் பண்ணுறாரு. ஆக்சுவலாக பணம் கொடுக்கறதுக்கு முன்னாடியே ரிசர்ச் பண்ணியிருக்கணும். அப்போ பண்ணாதவர், அப்போ அந்த ரிசர்ச்சை பண்ணாதவர் இப்போ ஒரு பயம் வந்ததுக்கு அப்புறம் அந்த நிறுவனம் உண்மையிலேயே ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களா, நம்பலாமா அப்படின்னு சொல்லி அந்த நிறுவனம் பற்றி ரிசர்ச் பண்றாரு. அப்போதான் தெரிய வருது இது ரிஜிஸ்டர் பண்ணாத ஒரு நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்பதான் தெரிய வருது இது ரிஜிஸ்டர் பண்ணாத ஒரு நிறுவனம் அப்படின்னு சொல்லி.
அவரோட பேட்டியை கூட நம்ம பார்ப்போம் சின்னதாக.
പ്രോസസ്സ് തുടങ്ങി. പിന്നെ ഒരു ഫേക്കായിട്ടുള്ളൊരു ഇൻ്റർവ്യൂ വെച്ചു. ഞങ്ങൾ അന്നേരം അറിയുന്നില്ല. അധികം പൈസ ഇങ്ങനെ ചോദിച്ചു കഴിഞ്ഞപ്പോൾ ഒരു സംശയം തോന്നി. പ്രൊട്ടക്ടർ ഓഫ് എമിഗ്രൻസിൻ്റെ ഓഫീസ്, മിനിസ്ട്രി ഓഫ് എക്സ്റ്റേണൽ അഫയേഴ്സിൻ്റെ ഓഫീസ്, പനമ്പിള്ളി നഗർ ഓഫീസിലേക്ക് ഞാനൊരു മെയിൽ അയച്ച് ചോദിച്ചു കഴിഞ്ഞപ്പോൾ എനിക്കറിയാൻ കഴിഞ്ഞതെന്ന് വെച്ചാൽ ഈ സ്ഥാപനത്തിന് ലൈസൻസ് ഇല്ല, രജിസ്റ്റേർഡ് ആയിട്ടുള്ള ഏജൻസി അല്ല എന്നറിയാൻ കഴിഞ്ഞു.
ஸோ இது ரிஜிஸ்டரே பண்ணாத ஒரு கம்பெனி, அந்த கம்பெனி மூலமாக இது வரைக்கும் யாருமே வெளிநாடு போனதில்லை அப்படின்ற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. இந்த சூப்பர் மார்க்கெட் வேலைக்காக மட்டும் கிட்டத்தட்ட 40 பேருக்கும் அதிகமானவங்க வந்து பணம் கொடுத்து வெயிட் பண்ணதா சொல்லப்படுது. கிட்டத்தட்ட 3-3.5 கோடி வரைக்கும் பணம் வாங்கியிருக்கிறதா வந்து செய்திகளை குறிப்பிடுறாங்க. இவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ் பக்கம், அந்த கார்த்திகான்றவங்க இன்ஸ்டாகிராம் பேஜ் பக்கம் போனால் என்ன சந்தேகம் வருதுன்னா, ஒரு ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரி பணம் வாங்கியிருக்காங்களோ அப்படின்ற சந்தேகம் வருது. இப்போ இந்த கேஸ் ரிலேட்டடாக விசாரணை போயிட்டு இருக்கு. கார்த்திகாவை கஸ்டடியில் எடுத்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. பட் இவங்களோட இன்ஸ்டா பேஜ்ல, அந்த டேக் ஆஃப் அந்த கம்பெனியோட இன்ஸ்டா பேஜ்ல பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா லைசன்ஸ்ட் அப்ராட் எஜுகேஷன் கன்சல்டன்சி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இன்னொன்று ரெஜிஸ்டர்டு அண்டர் MCAன்னு இருக்கு. ஸோ இப்படி போட்டிருக்கும் போது பார்க்குறவங்களுக்கு என்ன தோணும்? இதெல்லாம் தைரியமாக போட்டிருக்காங்க அப்படின்னா உண்மையிலே ரிஜிஸ்டர் கம்பெனியாக தானே இருக்கும், நம்பலாம்னு தோணலாம். பட் அப்படி ஒரு சோஷியல் மீடியா பேஜில் குறிப்பிட்டிருக்கிறத வச்சு அந்த நிறுவனம் உண்மையாக இருக்கும், தனிப்பட்ட நபராகவே இருக்கட்டுமே, அந்த நபர் உண்மையா இருப்பாரு, நேர்மையானவராக இருப்பாரு, நேர்மையா இருக்கும் அந்த நிறுவனம் அப்படின்ற முடிவுக்கெல்லாம் வந்துடாதீங்க. நம்ம இதுக்கு முன்னாடி வெளிநாட்டு வேலைன்னு நம்பி போய் ஏமாந்து அங்க வெளிநாட்டுல போயிட்டு ஆடு மேய்த்த நபரையுமே நம்ம வந்து பேசியிருந்தோம். தமிழ்ல ரியல் ஆடு ஜீவிதம் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தோம். இன்னொரு நபர் சைபர் ஸ்லேவா போய் ஏமாற்றப்பட்டு அங்கே சைபர் ஸ்லேவா இருந்தார். ஏமாத்துறதையே வேலையா பண்ண சொன்ன ஒரு நபரையும் நம்ம வந்து பேட்டி எடுத்திருந்தோம். அந்த வீடியோவும் ரிலீஸ் பண்ணோம். இப்போ இந்த வீடியோ. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து வெளிநாட்டு வேலைன்னு நம்பி ஏமாறவங்களுக்கு ஏமாறாமல் இருக்க சில விஷயங்களை நம்ம தொடர்ந்து பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோவையும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த மாதிரி இனியும் யாரும் ஏமாறக்கூடாது அப்படின்றது தான். ஸோ குறிப்பாக ஃபாரின் வேலைக்காக வெயிட் பண்ணுறாங்க, ஏஜென்சியை நம்பி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஏஜென்சிக்கு பணம் கொடுத்துருக்காங்க அப்படின்றவங்களுக்குலாம் இந்த வீடியோ போய் சேரணும்னு நினைக்கிறேன். ஸோ தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள். உண்மையாகவே ரிஜிஸ்டர் பண்ணி ஜென்யூனாக பண்ணக்கூடிய ஏஜென்சிஸும் இருக்குது. பட் சில ஏஜென்சினால இந்த மாதிரி நிறைய பேர் வந்து ஏமாற்றப்படுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபேக் ஏஜென்சினால நல்ல ஏஜென்சிக்குமே கெட்ட பேர் தான், அதையும் நம்ம மறுக்க முடியாது. பட் எதை வெரிஃபை பண்ணணுமோ அதை வெரிஃபை பண்ணி எதை இப்போ கரெக்டான ப்ராசஸ் படி நம்ம மூவ் பண்ணோம் அப்படின்னா ஏமாறாமல் தவிர்க்கலாம். ஸோ எதையுமே வெரிஃபை பண்ணாமல் கண்மூடித்தனமாக பணத்தை கொடுத்து ஏமாறாதீங்க.